Hi friends, welcome to Metro Story. Yes, ஒரு செம்மையாக வந்து ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து நம்மளுடைய ஹீரோனி எல்பி வந்து கலக்கியிருக்காங்க. ஸோ எங்கடா எந்த ஸ்டேஜில் இந்த பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம எல்பி வந்து சூப்பராக செம்ம வைபாக வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போயிட்டு டான்ஸ் ஆன ஸ்டேஜ் தாங்க சூப்பர் சிங்கர் ஸ்டேஜ் தான். ஆக்சுவலாக அங்கே சூப்பர் சிங்கர் சாங்ஸ் போக போக பாட பாட இங்கே வந்து சைடில் வந்து ஒரு நியூ கான்செப்ட் வந்து விஜய் டிவி வந்து சூப்பர் சிங்கரில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த பாட்டுக்கேற்ற வந்து அந்த நம்மளுடைய சீரியல் ஆக்டர்ஸ் ஹீரோனி அண்ட் ஹீரோ ரெண்டு பேருமே வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி. ஸோ இப்போ வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணி அட்வான்ஸாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மோடு பாட்டை கேட்டுகிட்டே அந்த பாட்டை டான்ஸ் பாடுறது, இல்லை பாட்டு பார்க்குறவங்கள பா கவனிக்கிறதா, இப்போ டான்ஸ் ஆடுறவங்கள கவனிக்கிறதா, அந்த மாதிரி ஒரு டைப் தான் போயிட்டுருக்கு. ஈவன் அந்த ஜட்ஜே வந்து கன்ஃபியூஸ் தான் ஆகிடுறாங்க, யாரை பார்க்குறதுன்னு தெரியலன்ற மாதிரி ப்ரொமோவும் வந்து வெளியாயிருக்கு. அதில் நம்மளுடைய எல்பி லட்சுமிப்ரியா மேம் வந்து சூப்பராக கண்ணானே சாங்கு மும்பை படத்துலேருந்து செம்ம அழகாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்க நடந்தது. பட்டு நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு சின்ன ஸ்டெப் மூமெண்ட் தான். அது பயங்கரமாக இப்போ வந்து வைரல் ஆக போகுது டிஜிட்டலில். ஸோ இந்த மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா நான் வந்து ஷார்ட்ஸில் அந்த ஜஸ்ட் அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்தும் என்ஜாய் பண்ணுங்கள். கம்மிங் சூப்பர் சிங்கரில் வந்து அந்த வரப்போகுது அந்த எபிசோடை எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் அப்டேட் உங்களுக்கு நம்ம மெட்ரோ ஸ்டோரி மூலமாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஷேர் அண்ட் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.